திருவருட்பிரகாச வள்ளலார். ஓதாது உணர்ந்த ஞானம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பிரகாச வள்ளலார் தொடரில் நேற்று நாம் 12வது பகுதியை பார்த்தோம். இன்று 13வது பகுதியை தொடர்ந்து பார்க்கலாமா? பாடம் போதித்து தொடங்கும் முன் ஆசிரியர் காஞ்சிபுரம் மகாவித்வான் சபாபதி முதலியார், மாணாக்கர்கள் எல்லோரும் வந்துவிட்டார்களா என்று கேட்டார். பாடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கேட்கிறார், எல்லா பையன்களும் வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்கிறார். ஒரு பையன் எழுந்து, இல்லை ஐயா என்று ஒரு மாணவன் எழுந்து பணிவோடு சொன்னான். அப்படியா, யாரெல்லாம் வரவில்லை என்றார் ஆசிரியர். ராமலிங்கம் மட்டும்தான் ஐயா வரவில்லை, மற்றவர்கள் எல்லோரும் வந்துவிட்டார்கள். அதை கேட்டதும் சினத்தோடு, உதவாக்கரை பையன் என்று சலித்து கொண்டார் ஆசிரியர். அப்போது ஒரு மாணவன் எழுந்து நின்று பணிவோடு, ஐயா, நான் பள்ளிக்கு வரும் வழியில் அவன் கந்தசாமி கோவிலுக்குள் நுழைவதை பார்த்தேன். ராமலிங்கம் கந்தசாமி கோயிலுக்குள் நுழைந்தான், அதை நான் கண்ணார கண்டேன் என்றான். மாணவன் கூறியதை கேட்ட ஆசிரியர் மனதில் ராமலிங்கத்தை பற்றிய பலமான சிந்தனை ஏற்பட்டது. ஓ, அவன் தமையனார் சபாபதி பிள்ளை சொன்னது சரியாகத்தான் போயிற்று. நம்மிடம் விட்டும் அவனுக்கு பாடம் படிக்க விரும்பவில்லை. அவன் விரும்பவில்லை போலும், பாடம் படிக்க அவன் விரும்பவில்லை. கோயில் குளம் என்று சுற்றுவதிலேயே குறியாக இருக்கிறான். அவன் தலைவிதி அப்படி. இனி நாம் என்ன செய்வது? சே, அப்படி சும்மா இருக்கக்கூடாது. சபாபதி பிள்ளையை எவ்வளவோ நம்மை நம்பிக்கையோடு நம்மிடம் ராமலிங்கத்தை விட்டு விட்டு போனார். ஒரு முறை கடைசியாக முயற்சித்து பார்த்து விடுவோமா, ராமலிங்கம் திருந்துகிறானா என்று.
மதிய உணவு வேளையில் நாமே கந்தகோட்டம் சென்று அவனை அழைத்து வந்து பள்ளியில் இருத்துவோமே. அதிலும் தங்கவில்லை என்றால் அவன் போக்கில் விட்டு விடுவோம். செய்தியை சபாபதி பிள்ளையிடமும் தெரிவித்து விடுவோம். இவன் ஒரு மாணவன்தான் இப்படி நமக்கு அகப்பட்டான், எல்லாம் கால வித்தியாசம் என்று தனக்குள் ஒரு தீர்மானத்துக்கு வந்தார் ஆசிரியர். பிறகு மாணவர்களை பார்த்து, நீங்கள் எல்லோரும் பெரிய புராணத்து வாழ்த்து செய்யுளை எடுத்துக்கொள்ளுங்கள், பாடம் சொல்லுகிறேன் என்றவர், உலகெலாம் உணர்ந்ததோர் கரியவன், உலகெலாம் உணர்ந்ததோர் கரியவன் என்று பாடத் தொடங்கினார். மாணவர்களும் ஆசிரியரை பின்பற்றி பாடலானார்கள். பூரணமாக மனம் பக்திமயமாகி ஆனந்த கண்ணியை சொரிய கந்தகோட்டத்து பெருமான் முன் வெகு நேரம் நின்று கொண்டிருந்தான் ராமலிங்கம். முருகப்பெருமானிடம் சமர்ப்பிக்க அவன் மனதில் எத்தனையோ முறையீடுகள். அந்த சமயத்தில் ராமலிங்கத்தை தேடி கோயிலுக்குள் வந்த ஆசிரியர் சபாபதி முதலியார் அவன் முருகன் சன்னதிக்கு முன் நிற்பதை கண்டார். உடனே அவன் செய்கையை முழுமையாக கவனிக்க நினைத்து அவர் ஒரு ஓரமாக மறைந்து நின்று ராமலிங்கத்தை கவனிக்கத் தொடங்கினார். இது எதையும் அறியாத நெஞ்சம் உருக உருக ராமலிங்கம் தன் குறைகளை முருகப்பெருமானிடம் முறையிடத் தொடங்கினான். முருகா, சண்முகா, கந்தா, கடம்பா, என் சுவாமி, கந்தகோட்டத்து பெருமானே, ஏட்டு படிப்பும் நாட்டு நடப்பும் எனக்கு ஒவ்வாதனவாக உள்ளனவே. என் உள்ளத்தை யார் அறிவார்? என் விருப்பத்தை யார் புரிந்து கொள்வார்? உம்மையன்றி என்னை படிப்பிக்க வைப்பவர் யார்? நான் கற்பதும் உம்மிடமே, கற்று தெளிவதும் உமதருளே. கந்தவேளே, ஐயனே, என் குருவே, தேவரீர், நீரே என்னை உள்ளபடி உள்ளவாறு அறிவீர். நான் விரும்புவதெல்லாம் உமக்கே புரியும். உம்மிடமே அனுதினமும் முறையிடுவேன். என் விருப்பத்தை எல்லாம் சொல்கிறேன். இல்லை இல்லை, பாடுகிறேன், அருள் செய்வீர் பெருமானே என்று கந்த பெருமானிடம் முறையிட்ட ராமலிங்கம் தான் முன்னே பாடிய அந்த தெய்வமணி மாலையிலிருந்து ஒரு பாடலை பாடத் தொடங்கினான். ஒருமையுடன் நினது திருமடி ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவோர் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மறுவு பெண் ஆசை மறக்க வேண்டும். உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டுத்துள் வளர் ரலம் ஓங்க கந்தவேளே தன்முகத் தூய்மணியே உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. அதுவரை மறைந்திருந்து அத்தனையும் கவனித்து வந்த ஆசிரியர் ராமலிங்கத்தின் மெய்யறிவையும் பக்தி செறிவையும் தமிழ் ஞான புலமையையும் முழுவதுமாக உணர்ந்து பெரும் வியப்புக்கு ஆளானார். அந்த கணத்தில் அவனை பற்றிய உயர்ந்த கருத்து அவர் உள்ளத்தில் ஏற்பட்டு அவரை பக்குவப்படுத்தியது. அதனால் அவர் பெரிதும் மகிழ்ந்து அந்த மறைவிடத்தை விட்டுவிட்டு வெளிப்பட்டு ராமலிங்கம் ராமலிங்கம் என்று வாய் நிறைய அழைத்தபடி அவன் எதிரே வந்து நின்றார் ஆசிரியர். ஆசிரியரின் அழைப்பில் தன் நிலைக்கு வந்த ராமலிங்கம் அவரை பார்த்ததும் பணிவோடு கரங்கூப்பி வந்தனம் ஐயா வந்தனம் என்றார். வந்தனம் ராமலிங்கம் என்று பதில் வணக்கம் கூறிய ஆசிரியர் மெய்சிலிர்க்க கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய, ஆஹா ராமலிங்கம், என்ன அற்புதமாக பாடினாய்! ஒவ்வொரு சொல்லும் அட்சர லட்சம் பொன் பெறும் ராமலிங்கம். நீ வயதில் சிறுவனே என்று கல்வியில் கரைகண்டவன். என் போன்ற மகா வித்வானுக்கெல்லாம் வித்வானப்பா, மகா வித்வான் நீ. கல்லாது உணர வல்லவன், என் போன்றவர்களுக்கு சொல்லாது உணர்த்த வல்லவன். உன்னை கரை சேர்க்க உனது தமையனார் என்னிடம் கொண்டு வந்து விட்டார். நீயோ என்னை போன்றவர்களையெல்லாம் கரை சேர்க்கும் தோணியாக விளங்குகிறாயப்பா, விளங்குகிறாய். ராமலிங்கம், சிறுகாலை உன்னை மாணவனாக பெற்றதற்கு பெருமைப்படுகிறேன். உன்னை அறிந்து கொள்ளாமல் தவறாக எண்ணிய என் சிறுமைக்கு பொறுத்தருள வேண்டும் நீ என்று பாராட்டுதலோடு வேண்டுதலையும் வைத்தார் ஆசிரியர். ஆசிரியரின் அவ்வாறான பேச்சு ராமலிங்கத்தை நடுக்கமுறச் செய்தது. ஐயா ஐயா, ஆசிரியர் பெருமானே, என்ன வார்த்தை புகழ்கின்றீர் ஐயா! குருவை அவமதித்த அபவாதத்திற்கு அருள்கூர்ந்து என்னை ஆளாக்காதீர்கள் ஐயா என்றும் என்றுமே என்னை தங்கள் மாணவனாகவே பாவிக்க வேண்டும் ஐயா என்று தழுதழுத்த குரலில் சொன்னான் ராமலிங்கம்.
ராமலிங்கம், கடவுள் கிருபை அதுவானால் நான் என்ன சொல்லப் போகிறேன் என்ற ஆசிரியர் ராமலிங்கம் என்று சற்றே தயக்கத்தோடு அவனை அழைத்தார். அவரது தயக்கத்தைக் கண்டு ராமலிங்கம் தயங்காமல் சொல்லுங்கள் ஐயா என்றான். பால பருவத்திலேயே குமரகுருபரருக்கு குமரவேல் அருள் கிடைத்தது போல், குமரகுருபரருக்கு குமரவேல் அருள் கிடைத்தது போல் உனக்கும் இந்த சிறு பிராயத்திலேயே இந்த கந்தவேலின் கருணை பரிபூரணமாக கிடைத்துவிட்டது ஐயா என்று மேலும் அவனை புகழ்ந்தார் ஆசிரியர். எல்லாம் கந்தனின் கருணை, தங்களை போன்ற பெரியோரின் ஆசியும்தான் ஐயா காரணம் பணிவோடு கூறினான் ராமலிங்கம். ராமலிங்கம், நீ எனக்கு பேருபகாரம் செய்ய வேண்டும், எனக்கு ஒரு பேருபகாரம் ஒன்று செய்ய வேண்டும் என்று மெல்ல அவனிடம் கேட்டார். கட்டளை ஐயா, தங்களை கட்டளையை நான் நிறைவேற்றுகிறேன், சொல்லுங்கள் ஐயா என்று கேட்டான் ராமலிங்கம். இக்கணம் தொட்டு உனக்கு பாடம் சொல்லும் சங்கடத்திலிருந்து என்னை விடுவிக்க வேண்டும் என்றார் குரல் தழுதழுக்க. அதற்கு ராமலிங்கம் என்ன சொன்னான் என்று நாளைய 14வது பகுதியில் பார்க்கலாமா? வள்ளலார் திருவடிகளே சரணம். அன்புடன் எம். தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.
தணிகை டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். வணக்கம்.